அனைவருக்கும் வணக்கம். Tamil KSR சேனலில் மாணிக்கவாசகர் எழுதிய திருப்பள்ளி எழுச்சி என்று சொல்லக்கூடிய பக்தி பாடல் பார்த்துட்டு இருக்கோம். அதில் பாடல் எண் 1, 2 அதற்குரிய படங்கள், பாடல் எண் 2, 3க்குரிய படங்கள், கூவின பூங்குயில் கூவின கோழி, திருப்பள்ளி எழுச்சி பாடல் 4, பாடலும் பாடல் விளக்கம், திருப்பள்ளி எழுச்சி பாடல் 5 படங்கள், 6 படங்கள், பாடல் எண் 5க்குரிய விளக்கங்கள், பாடல் 7 அதற்குரிய படங்கள், பாடல் எண் 6 அதற்குரிய விளக்கம், அதற்குரிய படங்கள், பாடல் எண் 7 அதற்குரிய விளக்கங்கள், பாடல் எண் 8 முந்திய முதல் நடு இறுதி என்று சொல்லக்கூடிய பாடல், பாடலுக்குரிய விளக்கம், அதற்குரிய படங்கள், பாடல் எண் 9 அதற்குரிய படங்கள், பாடல் எண் 10. நன்றி, வணக்கம்.